கண்ணெதிரே தோன்றினாள்.
ஐயோ,
ஃபோன் ரிங் சத்தம் உள்ளதான் கேக்குது. ஃபோன் இங்கே தான் இருக்கு. ஒருவேளை வெளியே போயிருந்தாலும் ஃபோன் எடுத்துட்டு தான் போயிருப்பா.
அத்தை, இப்ப ரிங் ஆனது என் ஃபோன் தான். ஃபோன் ரூம்ல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் இங்க தான் இருக்கேன்னு அவர் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாரு பாருங்க.
கண்டுபிடிச்சா பாத்துக்கலாம். இப்போ ஒண்ணு பண்ணலாமா? வா, நம்ம போய் தூங்கலாம்.
தூங்குறதா?
ஆமா, வா.
அத்தை,
ஃபோனை வச்சுட்டு இப்போ எங்க போயிருப்பா?
அப்புச்சி, எனக்கு உங்க திட்டம் என்னன்னு கொஞ்சம் கூட புரியல. அந்த திட்டம் என்னதான்னு புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
டேய் மைதா, அந்த சிவா பயல நம்ம தோட்டத்துல தண்ணி போற பாதையெல்லாம் ஒழுங்குபடுத்த சொன்னனே, அது நான் வச்ச உண்மையான பரீட்சை இல்ல.
அப்புச்சி. ஆமா.
அவனுக்கு நான் இன்னும் இதை விட வேற ஒரு பரீட்சை வச்சிருக்கேன்.
ஆ,
அதுல அவன் ஜெயிச்சு வரானா இல்லையான்னு நான் பார்க்கணும்.
என்ன அப்புச்சி சொல்றீங்க? வேற என்ன சோதனையை ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
இப்ப அந்த சிவா பையன் பாதையெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு இருக்கானா?
ஆமா, கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அந்த இடத்துலதான் என் சோதனையே வச்சிருக்கேன்.
ஆ,
அந்த பைய உடம்புல இருக்கிற வலி வேதனைய மறக்கிறதுக்கு குடிக்கிறானா இல்லையான்னு நான் சோதிச்சு பார்க்க போறேன்.
ஓ, சிவா தம்பி குடிகாரரா இல்லையான்னு சோதிக்கத்தான் இந்த பிளானா? ஆ, இப்போதான் உங்க திட்டம் என்னன்னு எனக்கு புரியுது.
அந்த ரத்தனம் பையன் மாதிரி இவனும் குடிகாரனான்னு பார்க்கணும்டா. அதான் சிவாக்கே தெரியாம 3 கள்ளு பாட்டில கொண்டு வர சொல்லியிருக்கேன். அத அவங்க சிவாக்கு கொடுப்பாங்க. சிவாவும் தான் வலிய மறக்கிறதுக்காக அதை வாங்கி குடிச்சா அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு.
சிவா தம்பி சிட்டியில் வளர்ந்த பையன், கண்டிப்பாக குடிப்பழக்கம் இருக்கத்தான் செய்யும். அதனால அந்த பரீட்சையில் அவர் தோக்கத்தான் போறாரு.
ரத்தனம் இருக்கானே, அவன்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுவான். சமயம் கிடைச்சா அந்த பொருளை திருடவும் செய்வான். அப்படி ஏதாவது கெட்ட பழக்கம் சிவாக்கு இருக்கான்னு நான் சோதிச்சு பார்த்துட்டு இருக்கேன். என் பொண்ணு சீதா கஷ்டப்படுற மாதிரி என் பேத்தி கஷ்டப்படக்கூடாதுடா. அதனாலதான் இந்த சிவா பயலுக்கு ஒவ்வொரு சோதனையா கொடுத்துட்டு வரேன். நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு திருடுறானா இல்லையான்னு முதல் சோதனையை வச்சு பார்த்தேன். அதுல அவன் ஜெயிச்சிட்டான். இப்போ குடிகாரனா இல்லையான்னு சோதனை வச்சிருக்கேன். இதுல ஜெயிச்சு வரானான்னு பாப்போம்.
அப்புச்சி, ஒருவேளை சிவா குடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அவன் மட்டும் குடிக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த அப்புச்சியோட சுயரூபம் என்னன்னு பாப்பான்.
ஆ, திவ்யாவோட செப்பல் இங்க இருக்கு, போனும் வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்படின்னா திவ்யா வீட்டை விட்டு வெளியில போகல.
யாரு எங்க போறாங்க வராங்கன்னு கண்காணிக்கிறது தான் என் வேலையா? நான் டிவி பார்த்துட்டு இருந்த நேரத்துல எங்கேயாவது போயிருப்பா.
எப்பவும் திவ்யா மேல அக்கறையா இருக்கிற அம்மா இன்னைக்கு அக்கறை இல்லாத மாதிரி காட்டிக்கிறாங்க. பொதுவா பெட்ரூம் கதவை எப்பவுமே சாத்த மாட்டாங்க, ஆனா இன்னைக்கு சாத்திருக்காங்க. அப்படின்னா அம்மாவும் திவ்யாவும் நம்ம கிட்ட டிராமா பண்றாங்க. இதுதான் சங்கதியா? அப்போ திவ்யா நீ அம்மா ரூம்குள்ள தான் இருக்க. இதோ வரேன் வரேன். திவ்யா, அம்மா கூட தான் இருக்கியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
கொல்லு.
என்னாச்சு அத்தை?
நீ சொல்றது சரிதான். நீ ஏன் கூட தான் இருக்கியான்னு ஜன்னல் பக்கமா வந்து எட்டி நின்னு பாக்குறான். இத பாரு, உன் மேல கல்லெறிஞ்சு எழுப்புறேன்னு என் மேல கல்லெறிஞ்சிருக்கான்.
ஐயோ, அம்மா இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
என்னத்த பண்றது?
முதல்ல நீ தூங்குற மாதிரியே ஜன்னல கவனி. படு.
ம் சரி.
ஹாய் திவ்யா. ஐயோ,
என்னாச்சு?
அத்தை, இந்த தடவை கரெக்டா குறி பார்த்து என் மேலேயே அடிச்சிட்டாரு.
இப்ப அவனை எப்படி அலற வைக்கிறேன்னு பாரு. டேய், யார் அவன்? எவன்டா அந்த வீட்டுக்குள்ள கல்லெறியறது? எந்த திருட்டு பயடா கல்ல விட்டு அடிக்கிறது? டேய் திருட்டு பயலே, வீட்டுக்குள்ள ரெண்டு பொம்பளைங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு நீ நினைச்சியா?
ம். ஆ.
சிங்கம் மாதிரி ஒரு ஆம்பளை பையனும் இருக்காண்டா. அவனை எழுப்பி விட்டேன்னு வையே, கல்லெறிஞ்ச உன் கைய ஒடிச்சு அப்படியே எடுத்துட்டு வாண்டா.
கையில மாட்டணும் அவ்வளோதான்.
தைரியமானவனா இருந்தா இப்ப கல்லெறிறா பாப்போம்.
அத்தை,
ஐயோ, அம்மா கத்துறத பார்த்து அக்கம் பக்கத்துல இருந்து யாராவது வந்துட போறாங்க. முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம். வந்தாங்கன்னா நமக்கு தர்ம அடிதான் விழும்.
என்ன அத்தை ஒண்ணுமே கேட்கல?
இரு பாக்கலாம்.
வா, இப்படி சொதப்போன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. திவ்யா நம்ம பொண்டாட்டி தானே. கதவை தட்டி வெளியே கூப்பிட்டு சாரி கேட்கிற உரிமை நமக்கு தானே இருக்கு. நாம யாருக்கு பயப்படணும்? ம், வேண்டாம். எப்படியும் காலையில வெளியில வருவாள்ல, அப்ப சாரி கேட்டுப்போம்.
கதவை தட்டி என்னை வெளியில கூப்பிடுதானே நினைச்சீங்க, அப்புறம் ஏன் கூப்பிடாம கிளம்புறீங்க?
மாமியார் மருமகளும் ஒரு டிராமா பண்றீங்க, அதை தொந்தரவு பண்ண வேணாம்னு நினைச்சேன்.
நாங்க பண்றது டிராமான்னு தெரிஞ்சோம் ஜன்னலுக்கு வெளியில நின்னு கல்லை விட்டு எரிஞ்சு சிக்னல்லாம் கொடுக்குறீங்க. என்னை கதவை தட்டி எழுப்புறது மட்டும் தொந்தரவா இருக்குமோ?
I'm sorry Divya. இத்தனை நாளும் உன்னை புரிஞ்சுக்காம உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன். நீ என்னை ஏமாத்திலாம் கல்யாணம் பண்ணிக்கல.
அந்த டாக்டர் தான் பொய் சொல்லி ஏமாத்திருக்காருங்கிற உண்மையை நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன் திவ்யா. இவ்வளோ நாளும் உன் மனசு காயப்படும்படி நடந்துக்கிட்டதுக்காக என்னை மன்னிச்சிரு.
ஐயோ, என்னங்க நீங்க கையெல்லாம் எடுத்து கும்பிடுறீங்க?
இல்ல திவ்யா, நான் உன்னை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கேன்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்க வெளியே என்ன பிடிக்காத மாதிரி கோவத்தை காட்டினாலும் உங்க மனசுக்குள்ள என்னை விரும்பிக்கிட்டு தான் இருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க நிச்சயம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அது இன்னைக்கு நடந்திருக்குங்க. எனக்கு இது போதுங்க. இப்போ நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா?
இனி எப்பவுமே உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன் திவ்யா. இனிமே உன்னை சிரிக்க வச்சு உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறது மட்டும்தான் என்னோட வேலையே.
அதெல்லாம் கிடையாதுங்க. நமக்குள்ள செல்லமா சின்ன சின்ன சண்டை அப்பப்ப வரணும். உடனே நம்ம சமாதானப்படுத்திக்கணும். அப்பதான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
அப்படின்னா அந்த செல்ல சண்டைய நீ தான் என்கிட்ட போடணும், நான் உன்னை சமாதானப்படுத்தணும். ஓகேவா?
ம், ஓகே ஓகே.
உன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் உன்னை விஷ் பண்ணாம திட்டிட்டு போயிட்டேன். இப்போ உன்னோட பிறந்த நாளை கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உன்னோட பெர்மிஷன் கிடைக்குமா?
நான் இப்ப முழுசா உங்களுக்கு சொந்தமாயிட்டேன். அப்புறம் ஏன் பெர்மிஷன் கேட்கணும்? உங்க இஷ்டம்.
கொள்ளாமல் கொள்ளாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு முட்டுதே. என்னாலும் என்னாலும் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணில் தோன்றுதே. சொல்லாத எண்ணங்கள் பொல்லாத ஆசைகள் உன்னாலே சேருதே, பாரம் கூடுதே. தேடாத தேடல்கள் காணாத காட்சிகள் உன்னோடு காண்பதில் நேரம் போகுதே.
Divya, this is for you.
என்னங்க இது?
ஓபன் பண்ணி பாரு. பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
போட்டுக்கோ.
ஏன் நீங்க போட்டு விட மாட்டீங்களா?
சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோட சேர்க்க.